ஆனா ஒரு விஷயம் மோசம் வாங்கிற, இந்த லைட் போடுறாரு அந்த ஆளு, லைட் போடுறாரு அந்த நம்ம கடைசி பாப்பா ராதிகா இருக்குல்ல, அதனுடைய போன் நம்பர் வாங்கி வந்துட்டான்.
என்னப்பா யாரு? ஆ ஆமா, என் சின்ன பொண்ணு ராதிகா, அது நம்பர் இவன் வாங்கிட்டான்.
உனக்கு தகுமான்னு கேக்குறேன்.
ஆ
I am M G R என்றார் அந்த ஆளு.
யார் இவர் கலருக்கு எம்ஜிஆர்?
ஆமா,
எம்ஜிஆர பார்த்தானா இல்லையா? அவங்க யாரா மாமா? என்னப்பா மாமாங்க?
அதான் உனக்கு மாமனாராம்பா, நீ மாமனாரா அவருக்கு?
நான் மாமனார், அவரு எனக்கு மறுப்புல.
ஆமா.
ஆட்டங்கோத்தா கறி பூச்சி பையா.
இந்த காலத்துல ஒரு பெண்ணை திருமணம் செய்து கொடுக்கணும்னா அஞ்சு லட்சம் ஆறு லட்சம் செலவாகுது. நீ ஆடு மேய்ச்சி கஷ்டப்பட்டு ஆறு பெண்களை எப்படிதான் கரை சேர்க்க போற தெரியும் போ.
ஒரு பொண்ணு கல்யாணம் பண்ணி கொடுக்க எவ்வளவு செலவாகுது?
அஞ்சு லட்சம்னா ஏன் என்ன?
ஒன்பது லட்சம் செலவு பண்ணுவாங்க. கேக்குறாரு அவரு. இப்ப அவ்வளவு செலவு கிடையாது. ஆயிரத்தி ஐநூறு ரூபா கொடுத்து ஒரு செல்போன் வாங்கி கொடுத்தனா.
அப்பாடா அப்பா, இந்த அணியாக தேசத்திலே எப்படி வாழ போற நானே நானே
நானே நானே இல்ல
நானே நானே.
ஐயா ஐயா, என்னத்துக்கு இப்படி சிரிச்சு கிடப்பீங்க?
அண்ணா, அவங்க ஒண்ணும் பார்த்து சிரிக்கல, உன் பல்ல பார்த்தா சிரிக்கிறான்.
ஓ யார் ஏன் பல்ல பார்த்தா சிரிக்கிறாங்க? ஐயோ கடவுளா, என்ன வம்பா போச்சுடா. எல்லாருக்கும் வணக்கங்க.
அண்ணா வணக்கண்ணா.
வணக்கம்பா.
அண்ணா எல்லாரும் உங்க பல்ல பத்தன்னு சிரிக்கிறாங்க.
வணக்கம். ஆமா, பல்ல மூடுவா.
பல்ல மூடுங்கண்ணா. ஆ அண்ணா பாதி தானே மூடி இருக்கிறீங்க, முழுசா மூடுங்கண்ணா. என்கிட்ட காட்டுங்க. ஆ ஓகே, இப்போ பேசுங்க.
சரியான ஆள் பாருங்க. எல்லாருக்கும் வணக்கங்க. இந்த முட்டத்தூர் கிராமத்துல ஏழ்மை குடும்பத்துல பிறந்தவன், யாதவ குலத்துல பிறந்தவன், என் பேர் தான் கோனா ராஜா. எனக்கு மூணு பொண்டாட்டி ஆறு பசங்க ஐயா.
ஆஹா, ஆறு பசங்களா?
ஆமா சாமி, நான் தான் நான் தான்
மக்களை பத்த மகராசனா நீ? சரி, எத்தனை ஆண் பிள்ளை எத்தனை பெண் பிள்ளை?
ஐயா. ஏது ஆம்பளை பசங்க ஆறு போட்டுக்காட்ட.
ஏன்னா பெண் குழந்தை தெரியுதுல்ல, ஒன்னான ரெண்டா நிறுத்திருக்கலாம்ல.
நான் என்ன பண்ணு சாமி, முதல்ல பொண்ணு பிறந்தது, ரெண்டாவது பையன் மாத்திரம் குடும்ப கட்டுப்பாடு பண்ணிடலான்னு பார்த்தேன். ரெண்டாவது பொண்ணா போச்சு. சரி மூணாவது பையன் பிறக்காதா அப்படின்னு பார்த்தா மூணாவது பொண்ணா போச்சு.
பிறக்காதா? போச்சே, பிறந்துரும்,
நாலாவது பிறந்துரும் அப்படின்னு பார்த்தா நாலாவது பொண்ணா போச்சு. அஞ்சாவது எங்க மாமியார் பேச கேட்டேன், அஞ்சாவது பொண்ணா போச்சு சாமி.
ரொம்ப போச்சே.
ஆறாவது இந்த டோச்சுக்கார பாய்க்கிறானே சங்கமலா, அவன் பேச்சு கேட்டா ஆறாவது பொண்ணா போச்சுப்பா.
ம்,
இப்போ ஏழாவது.
ஏழாவது முயற்சி பண்ணிக்கிறேன்.
ஜென்மமா இது ஜென்மமான்றா. இந்த காலத்துல ஒரு பெண்ணை திருமணம் செய்து கொடுக்கணும்னா அஞ்சு லட்சம் ஆறு லட்சம் செலவாகுது. நீ ஆடு மேய்ச்சி கஷ்டப்பட்டு ஆறு பெண்களை எப்படிதான் கரை சேர்க்க போற தெரியும் போ.
ஒரு பொண்ணு கல்யாணம் பண்ணி கொடுக்க எவ்வளவு செலவாகுது?
அஞ்சு லட்சம்னா ஏன் என்ன?
ஒன்பது லட்சம் செலவு பண்ணுவாங்க. கேக்குறாரு அவரு. இப்ப அவ்வளவு செலவு கிடையாது. ஆயிரத்தி ஐநூறு ரூபா கொடுத்து ஒரு செல்போன் வாங்கி கொடுத்தனா.
ஆஹா, எப்படின்னா
அதுவே டூர் கிளம்பிடும்.
அது எப்படி என்ன?
ஆயிரத்தி ஐநூறு ரூபா கொடுத்து ஒரு செல்போன் வாங்கி கொடுத்துறேன். ஒரே ஒரு மிஸ்டு கால். அவன் பைக் எடுத்துக்கணும் அந்த பக்கம், இது பேக் எடுத்துக்கணும் இந்த பக்கம்.
அப்புறம்
ஆறு மாசம் பத்து மாத்திரம் விநாயகனே வினை தீர்ப்பவனே. ஒய்யால ஸ்ட்ரைட்டா சீமந்தம் தான் தெரியாது.
கெட்டிக்கார தான் நீ,
ஆறு பொண்ணு பெற்று வச்சுக்கிறேன். ஒரு பொண்ணுக்கு ஆயிரத்தி ஐநூறு ரூபா கூட ஆறு பொண்ணுக்கு என்னாச்சு? ஆறு ஒன்று ஆறு, ஆறு ஆறு மூணு, ஒன்பதாயிரத்துல ஆறு பொண்ணு கல்யாணத்தை முடிச்சு பார்.
திறமசாலி தான்.
சாமாத்துக்கார மச்சன் நான்.
ஆனா ஒரு விஷயம் மோசம் வாங்கிற.
என்னப்பா
இந்த லைட் போடுறாரு அந்த ஆளு, லைட் போடுறாரு அந்த நம்ம கடைசி பாப்பா ராதிகா இருக்குல்ல, அதனுடைய போன் நம்பர் வாங்கி வந்துட்டான்.
யாரு? ஆ ஆமா, என் சின்ன பொண்ணு ராதிகா. அது நம்பர் இவன் வாங்கிட்டான்.
உனக்கு தகுமான்னு கேக்குறேன்.
ஆ
I am M G R என்றார் அந்த ஆளு.
யார் இவரு கலருக்கு எம்ஜிஆர்?
ஆமா,
எம்ஜிஆர பார்த்தானா இல்லையா? அவங்க யாரா மாமா? என்னப்பா மாமாண்ணா?
அதான் உனக்கு மாமனாராம்பா, நீ மாமனாரா அவருக்கு?
நான் மாமனார், அவரு எனக்கு மறுப்பு இல்ல.
ஆமா,
ஆட்டங்கோத்தா கறி பூச்சி பையா. யாரு உன் அயவுக்கியா? என் பொண்ணு மிஸ்டு கால் குத்தா மூஞ்சி வச்சு வச்சுக்கிறாங்க. வாத்தா சேனக்கு வரங்க சூத்தாட்டா.
ராதிகா மிஸ்டியால் குத்துதான் அவருக்கு.
மூஞ்சி பார்த்தா பேருக்கா மேரிக்கிட்டு ராதிகா நம்பர் வாங்கிக்கிறான். ஏய் பார்த்தா சாத்துக்கார நம்பர் டெலிட் பண்றான்.
செல்லு செல்லு என்ன கேளுங்க. செல்லை பத்தி.
யாரு பத்தாயிரம் ரூபாய் கொடுத்து செல்லு நீ வாங்கின? தயவு செய்து நாடகம் பார்க்கும் அனைவருக்கும் அன்பான வேண்டுகோள்.
சைலன்ஸ்.
யாராவது தூக்கத்துல செல்போன் விட்டுட்டுனா இங்க வந்து வாங்கிக்கோங்க. இவன் தான் கம்பெனியா செல்லு தரேன். ஆயிரத்தி ஐநூறு ரூபா கொடுத்து செல்லு வாங்க முடியாது, ஒரு பத்தாயிரம் ரூபாய் கொடுத்து வாங்கினானா? ஏ கம்முன்னு உக்காரா. பார்த்தா சாத்து கடாசிருவேன். ஆறு பசங்களுக்கு கல்யாணத்தை முடிச்சப்பா எல்லாம் பேரும் பேத்தி எடுத்துட்டாங்க. அப்பா இந்த நிலைமையில இருக்கிறாரு, தாத்தா இந்த நிலைமையில இருக்கிறாரு. அப்படி யாரும் வந்து பாக்கிறது கிடையாது. நான் ஒரு நாற்பது ஆடு வச்சுக்கிறேன், அது கூட பொட்டு குட்டியா தான் போகுது.
ஒரு ராசி பொழுது போ.
நம்ம ராசி அது பேருக்கு என்ன படுத்து பேசாதீங்கன்னா.
அண்ணா தயவு செய்து பின்னாடி யாரும் பேசாதீங்கண்ணா. வாங்க, நாடகம் நல்லா இருக்கு, எப்படி முன்ன வந்து உட்காந்து ஜாலியா பாருங்க வாங்க.
இதை முட்டத்தூர் கிராமத்துல அதிகாலையில இருந்து ஆறு மணி ஓட்டியாந்து விட்டு ஏரிக்கார மேல உட்காந்துருப்பா. புறா விட்டு பயிரெல்லாம் மேய்ச்சிட்டு வரோம். சத்திரி கொண்டாந்து ஓட்டிக்கிட்டு வீட்டுக்கு போடுவேன். இன்னைக்கு யாரு பயிரில் போய் இறங்குச்சோ என்ன பஞ்சாயத்து வைக்கும் போதா? வா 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 வா.
அம்மன் கோயில் வாசலிலே வாசலிலே ஐயனார் வீதியிலே வீதியிலே தங்கரத சுத்தி வருது. அம்மன் கோயில் வாசலிலே வாசலிலே ஐயனார் வீதியிலே வீதியிலே.
ஏண்டி?
ஆமாண்டி,
இத பாருங்கடி. என்னடி?
இதுதான் முட்டத்தூர் கிராமமா?
ஆமா.
ஆமாக்கா. பார்ப்பதற்கு என்ன ஒரு அழகா இருக்கு பாருங்க.
பார்த்தாயா?
ஏண்டி?
என்னக்கா?
ஆமா, திருவிழா எங்கதான் நடக்கிறது?
இங்கதானே சொன்னாங்க.
இங்கதானே?
ஆமா.
இங்க பார்த்தா அப்படி ஒன்றுமே தெரியவில்லையே சிவா மடமா.
ஆமாடி. என்னக்கா அதிசயமா இருக்கு?
திரும்பி பாருங்கடி.
அம்மனுடைய ஆலயம் மட்டும் இருந்தா ஊரே கிராமத்தில் இருக்கும். இந்த அம்மனுடைய ஆலயத்தை பார்த்தாயா? ஏரி கோடியில் இருக்கு. அக்கா, அந்த அம்மனுடைய முகத்தை பார்த்தாயா? பார்க்கவே பரிதாபமா இருக்குக்கா.
அடியாத்தி, தெரியவில்லைங்க.
என்ன காரணமா இருக்கும்?
அக்கா உனக்கு தெரியுமா?
தெரியலடி.
ஏண்டி உனக்கு தெரியுமாடி? அடியே காளி உனக்கு தெரியுமாடி?
எனக்கு தெரியலையாக்கா.
மஞ்சு உனக்கு?
தெரியலையே.
நாம் யாருக்கும் தெரியவில்லை. யாராவது இருக்காங்களா பாருங்க.
நீங்க பாருடி, அதோ பரடு ஒரு கிழவன் ஆடு மேய்க்குது.
என்னம்மா? யார் அது கிழவனா?
ஆமாண்டி, அந்த கிழவனை கேட்டா தெரியும்டி.
சரி சரி வாங்க போங்க.
என்னம்மா எங்கதான் மேய்க்குதுன்னே தெரியலம்மா. பார்த்தா யார வந்து தாத்தான்ற தாத்தா வேலையை பார்த்தா தான் தெரியும்.
ஏன் என்ன
மாவுள மின்னேரத்துல பிடிக்கிற பிடி வெடிக்கால வரல இருக்கும்.
நல்லா புடிப்பீங்களா?
நல்லா காட்டுவீங்களா?
கைய சொன்ன கைய புடிச்ச தூக்கம்
நானும் கை தான் சொன்னேன்.
வா, கைய புடிச்சா காலை புடிச்சா நீங்க.
ஏமா கையை பிடிச்சா தூக்கு வரலாம், இது பிடிக்க ஒரே வழியா போய் சேருங்க.
கோவிந்தா.
ஆ, நான் ஆபரேஷன் பண்ணி ஆறு மாசம் ஆகுதுமா.
பெரியவரே,
ஏண்டி இந்த கிழவன் ஆபரேஷன் பண்ணிடுச்சாண்டி.
ஆ
நமக்கு தெரியாம போயிடுச்சடி.
தெரிஞ்சிருந்தா அடி யார் யாவோ அந்த கிழவனுக்கு அதெல்லாம் வேணாண்டி.
இல்லைன்னா ஆப்பிள் வாங்கி போய் கொடுத்துருக்கலாம்டி.
சப்போட்டா வாங்கி கொடு, சாப்பிடு.
ஆமாண்டி, சப்போட்டா வாங்கி கொடு, சப்பிங்க இருப்பாங்க.
ஐயே, சப்போட்டா வாங்கி கொடுத்தா சாப்பிடுவாங்க.
ஆ
சாப்பிடுவாங்களா?
பழம் வாங்கி தான் சாப்பிடுவாங்க.
புளியா போயிட்டு கூட சப்புவாங்கம்மா.
வயசு
ராஜா வாங்க ராஜா. யார் ராஜா நீங்க?
நாங்களா?
ஆ அது தெரிய கண்கள்
நாங்க தான் பெண்கள்.
காலேஜ் போலாமா?
யா மருந்து ஊத்தி வாயில போடாங்க, பின்ன சூத்துல போடுவாங்க.
மருந்து ஊற்றி வாயில போடுவாங்க.
ஐயா, ஆபத்து கூட பேசாதீங்க.
ஏ பின்ன கேக்குறீங்கம்மா, நம்ம ஊர் பசங்களா தெரியல.
நாங்களாம் பக்கத்து கிராமம்.
யாருன்னா தள்ளி வந்துட்டீங்களா?
ஆமா ஆமா, தண்ணி தெளிச்சு ஊரு மேல போக சொல்லி விட்டாங்க.
ஐயா
சைலன்ஸ் சைலன்ஸ்,
அண்ணா, அந்த பக்கம் கொஞ்சம் அமைதியா இருக்கு.
நான் பேசாதீங்கண்ணா.
அவங்க உட்காந்து செட் ஆகுற வரைக்கும் கொஞ்சம் அப்படிதான் இருக்கு. அப்படியே
இல்ல நான் கொஞ்சம் பேசிட்டே இருந்தா ஒரு மாதிரியா இருக்கு.
ஏய் அப்பு டேய்
அண்ணா, நம்ம பகுதிக்கு முதல் முறையா வந்துக்கிறோம், கொஞ்சம் அமைதியா இருங்க.
நீங்க அமைதியா இருந்தா தான் எங்களுக்கு என்ன சிறப்பா நடத்த முடியும். தயவு செய்து அமைதி ஐயா.
பெரியவரே,
நான் ஆபரேஷன் பண்ணிட்டீங்க.
இத பாருங்க, நாங்களாம் பக்கத்து கிராமம், படிக்கிற பெண்கள்.
ஓ நீங்களா படுக்கிற பெண்களா?
ஆமா, ஏமாந்தா படுத்துருவேன்.
ஐயா இல்லம்மா, பக்கத்து கிராமம் சொல்றியாமா? உன் பேர் என்னம்மா?
என் பேரா என் பேர் தான் வந்துக்குது ஒரு அண்ணன் கூட.
ஆ ஆ ஏய் சொல்றீங்க மாமா, அண்ணன் கூட எல்லாம் போதும்.
என் பேர் தான் வந்து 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 வந்து
ஆ அட கன்றாவியா வந்து வந்து ஒரு பேரா ஓடி இந்த அப்ப இதுனா சத்தா கொஞ்சம் பேத்தாக்குதியா?
இந்து பொந்து
ஏமா உன் பேரு என்னம்மா?
என்னைய கேட்ட?
உன் பேரு என்ன?
ஐசு.
நான் சப்பி எடுத்துருனே. ஏ ஐசே போமா. என்ன நான் சுத்தனி காலைல உள்ள மாதிரி வேகமா ஓடிக்கிறா?
வேற என்ன?
ராஜா கல்யாணம் ஆயிடுச்சா?
இல்லையா, சும்மாதான் இருக்கேன்.
இன்னுமா ஆகல கல்யாணம்? இன்னுமா ஆகல? ஆ ஏன் வரவெல்லாம் பார்த்துட்டு பார்த்துட்டு போடுறேனா?
என்ன செய்வது, வர மாப்பிள்ள பாத்துட்டு பாத்துட்டு போயிடுறாங்க.
இந்த பச்சு பார்த்தா ரேஷன் கடை என்ன வரலாட்டா? கல்யாணமே ஆகலையா?
இல்லையா?
ஆமா, எத்தனை பசங்க?
யோ, என்ன இருக்குது இல்லையா உனக்கு?
என்ன
கல்யாணம் ஆவல சொல்லி எப்படி பசங்க கேக்குற?
ஏய் கல்யாணமே ஆகலன்ற மாசம் பாக்குற பிள்ளைக்குதியா?
தாத்தா ஏன்
வாத்தா ஆ ஓ ஆ ஏய் சொல்றி பெருசலியே
தாத்தா, என்னுடைய பேர் தான் ஆக்சுவலி யோ சுண்டலி, என்னுடைய பேர் தான் மஞ்சுளா.
மஞ்சளா வா, மங்களகரமான பேருமா. அடுத்து அடுத்து
தாத்தா
என்னடா இது ஹாஸ்பிட்டல் இருந்து போஸ்ட் மார்ட்டம் பண்ணாது ஏத்து வந்து நின்று மாதிரி இருக்குது.
ஐயோ தாத்தா, என்ன பார்த்து அப்படிலாம் தப்பா பேசாதீங்க தாத்தா.
ஏமா?
இருக்கிறதுலே நான் தான் சின்ன பொண்ணு.
ஓ சின்ன பொண்ணா,
ஆமா தாத்தா, இனிமேல் தான் தாத்தா வளரணும்.
இது மேல தான் வளரணுமா?
ஆமா தாத்தா.
சரி சரி. ஆமா, உன் பேரு என்னம்மா?
என் பேரா?
ஆ
என் பேரு ஹேமா தாத்தா.
அதம்மா உன் பேரு என்ன?
என் பேரு தான் ஹேமா.
ஏ நான் சொல்றது புரியுதா இல்லையா உங்க? ஏமா உன் பேரு என்ன?
ஏமாடி தாத்தா.
ஆ
புரியலையா? சரி
பார்த்து போய் எலும்புகள் முறிக்கு போகுது.
தாத்தா
தாத்தா உன் பேரு என்னம்மா?
என் பேரு சர்மிளா தாத்தா.
ஆ சர் மிலாவா?
ஆமா தாத்தா.
சேத்தா சேத்தாம்மா வாங்கம்மா ராஜா வாங்க. பக்கத்து கிராமம் சொல்றீங்க, எங்க முட்டத்தூருக்கு ஏன் வந்தீங்க?
தாத்தா,
ஓ
இந்த முட்டத்தூர் கிராமத்தில் திருவிழா நடக்கிறது என்று என் தங்கை உரைத்தார். திருவிழாவில் கலந்து கொள்ள வேண்டும், அம்மனுடைய அனுகிரகம் அனைவரும் கிடைக்க வேண்டும் என்று வந்திருக்கிறோம்.
பலே
ஆனா இங்க பார்த்தாயா,
ஏழு கோடியில் ஒரு அம்மனுடைய சிலை இருக்கிறது. அம்மனுடைய முகத்தை பார்த்தாயா, பார்ப்பதற்கு பரிதாபமா இருக்கிறது. இந்த அம்மனுடைய பேர் தான் என்ன?
அம்மா, ஊர்ல கோயில் இருந்தா இது மாதிரி ஊருல இருக்கும். திருவிழா நடத்தா ஆடம்பரமா நடக்கும். அம்மன் வீதி உலா வான வேடிக்கை கலை நிகழ்ச்சியாக நடக்குமே. இந்த அம்மனோ ஏரிக்கரை ஓரத்துல இருக்கிறாளே, இந்த அம்மன் பேரு என்னன்னு கேக்குறீங்களா?
ஆமா தாத்தா.
அம்மா, இந்த முட்டத்தூர் கிராமத்திலே இந்த அம்மன் பெயர் தான் முட்டத்தூர் செல்லியம்மன்.
தாத்தா
தாத்தா, முட்டத்தூர் செல்லியம்மனா?
ஆமாமா.
தாத்தா, சக்தி ஒன்றி சமய பதினாறு திகழ்ந்து வரக்கூடிய காஞ்சிலை காமாட்சி, மதுரை மீனாட்சி, காசி விசாலாட்சி, நீப்புத்துறையாலே நீதி உள்ள செல்லம்மா, புத்தகவனந்தோரி பூங்கவனத்தாலே முத்துமாரி முத்துமாரி ரேணுகா பரமேஸ்வரி அம்மா தாயே, சேரவ செல்லம்மா, அக்கூர் எடுக்கம்மா, ஆரணி அரேத்தம்மா.
ஓ
இந்த கிராமத்தில் அம்மன் அம்மன் வேடியப்பன். இந்த முட்டத்தூர் கிராமத்தில் செல்லியம்மன்.
எம்மா வாயாடிது அப்பா, இவ்வளவு வாய் வச்சுக்கிட்டு தாலி கட்டி தாலி கட்டு மாமியார் வீட்டுக்கு போனா மூணே நாள் தான் மொத்தம் குறைய வாங்கிட்டு பேக்கடை வையா ஓடியாத்துருவேன்.
யாரு ஏன் தங்கச்சா சொல்லுவாங்களே, திருவண்ணாமலை முனியாடி விலாஸ் ஹோட்டல் கடைக்கு வேலைக்கு போனீங்களா, வேலை என்ன ஆச்சு?
ஆமா என்னம்மா மட்டத்தோட வேலையை விட்டு வந்துட்டேன்.
என்ன காரணம்?
ஹோட்டல் முதலாளி என்ன வச்சு போய்க்க தெரியல, யாதான் காரணம்?
முதலாளிக்கு ஒண்ணும் வந்து பழக தெரியலையா?
ஆமா ஏமா சேர்வா வைக்கிறதுக்கு தேங்காய் சிறுவு சொல்லி சொன்னாரு.
பெரியவரா என்ன சொல்றீங்க? சரி,
என் பெண்ணுக்கு பெத்த பெத்த வந்து நான் என்ன பண்றேன்?
ஓஹோ சரி வீடு.
வேலையை விட்டு போனா நான் வந்துட்டேன். ஆ ஓ
ஆமா தாத்தா, இந்த அம்மனுடைய வரலாறு விளக்கமா எடுத்து சொல்லுங்களேன்.
அம்மா, ஆலயம் ஒண்ணு இருந்தா அது உள்ள போய் பார்த்தோம்னா அம்மன் முகமானது ஆயிரம் கோடி சூரிய பிரகாசம் போல காட்சியளிக்கும்.
ஆமா ஆமா
இந்த அம்மனோ சோக நிலையில இருக்கிற ஆலயத்தின் முன்பே ஒரு மனிதர் சிலை வைத்திருக்கிறாங்களே, இந்த அம்மன் ஏன் அவ்வளவு சோக நிலையில் இருக்கிறான்னு கேக்குறீங்க.
ஆமா தாத்தா,
அம்மா, பூலோகத்துல மனிதனா பிறந்தா நமக்கு தான் இன்ப துன்பம் கஷ்டம் வருது கேள்விப்பட்டிருக்கீங்க.
தாத்தா
ஆமா.
ஆனா ஒரு நேரத்துல இந்த தாயானவள் படாத துன்பத்தை அனுபவிச்சு இந்த சோக நிலையில காட்சியளிக்கிறான்.
தாத்தா,
ஐயோ
ஐயோ, மழை எங்கிட்டு வர, மழை எங்கிட்டு வர, மழை எங்கிட்டு வர, மழை வர வர மழை
மழை எங்கிருந்து வரும்? மானத்துல தான் வரும்.
தெரியாதா
அடிங்கம்மா இறங்கணும்.
தாத்தா?
நான் புளியாமை உழுக்கிற மாரி உழுகுறாங்க.
பாருங்க தாத்தா, அம்மனுக்கே சோகமா பாருங்க, அம்மனுக்கே சோகம் என்றால் நம்மளா என்ன நிலைமையோ,
ஆமாம்மா, பாமர மக்கள் நமக்கெல்லாம் என்ன கட்டிட்டு பாத்துக்கம்மா.
என்ன கதி என்று தெரியவில்லை. விளக்கமா எடுத்து சொல்லுங்க.
அம்மா, இந்த அம்மனுடைய வரலாறு தெரியுமான்னு கேட்கிறேன்.
ஆமா சொல்லுங்க.
ஏதோ எனக்கு தெரிஞ்ச வரல சொல்றேம்மா. கைலாயத்திலே சிவபெருமானும் பார்வதி உலாவிக் கொண்டிருக்கும்.
கைலாயத்தில்
படமாடின பம்மை அளித்தவன் பார்வதிக்கு இடமாக அளித்தவன்
உண்டவன் நடராஜன்
நானே. ஆ ஆ
யாவரை போற்றி மகிழ்ந்திட யாவரை வாட்டி வதைத்திட அவர்கள் யாவரை போற்றி மகிழ்ந்திட யாவரை வாட்டி வதைத்திட நடராஜன்
நானே. ஆ
வாழ்க வையகம், படைத்தல் காத்தல் அழித்தல் என்று சொல்லக்கூடிய மூத்தொழிலுக்கெல்லாம் முதல் மூர்த்தியாக திகழ்ந்து ஈக்கல்வழி எல்லாரும் ஜீவ பேதரசலுக்கும் படியலைக்கும் பரமுருள் என்றும் பித்தைக்கு மான் சுமதன் என்றும் பிரம்பால் அடிபட்டன் என்றும் இரண்டாயிரத்தி பதினோரு அமதித்து பெற்று இந்த இமாச்சலத்திலே வேலவன விநாயகனும் அருகிலுக்கே நந்தி அவள் காவல் புரியும் பூதம் அனைத்தும் ஓம் நம சிவாயம் என்ற ஆறுவருக்கு ஏன் இடபாகத்திலே உமா பார்வதியாகப்பட்டவள் நிலையாக வீட்டிருக்கேன். கல்லுக்குள் இருக்கும் தேர் முதல் கருவிலே வளரக்கூடிய சிசுவரை அனைத்து ஜீவ பேதரசலுக்கும் பரியலுக்கும் பரம்பொருளாக வந்திருக்கிறது. அப்பறிக்கும் பொழுது பரியளப்பறிக்கும் பொழுதாகும் பரியளந்த பிறகும் ஏன் இடபாகம் இருக்கக்கூடிய உமா பார்வதாவை சந்திப்பது வழக்கம் அல்லவா? கண்ணே பார்வதா.
பாம்பணிந்த பரமனிடம் பாம்பணிந்த பரமனிடம் பாத பெற்ற பைரவியால் பாம்பணிந்த பரமனிடம் பாத பெற்ற பைரவியால் பாத பெற்ற பைரவியால் ஓங்காரமானவளாம் ஓம் பரசக்தி இவள் ஓங்காரமானவளாம் ஓம் பரசக்தி இவள் அங்கார கொண்டவளாம் தாய கருமாரி வித்தகையை வினை தீர்க்கும் சக்தி இவள்.
நந்தீஸ்வரா
தாயே, அடியனை வாழ்த்துங்கள்
வாழ்க வளமுடன்.
தாயே.
மகனே, இச்சபையில் வந்திருப்பவர்கள் யாருன்னு தெரியுமா?
விளக்கமா சொன்னால் எல்லாருக்கும் தெரியும் அம்மா.
சரி, புறப்பட்டு வா என்னோடு.
ஆக
சைலன்ஸ். நான் ஓங்கும் உயிர்களுக்கு உங்க உயிர்களுக்கு தா தை தாதை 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 தெய்தம் தாதை தெய்தம் தாதை தெய்தம் தாதை தெய்தம். உங்க உயிர்களுக்கு தாங்கும் தயாவரியான் வந்தேன் வந்தேன் பராசக்தி வர்ணமானை மாலையாளன் சக்தி பராசக்தி வர்ணமானை மாலையாளன் அடிவர்ணமானை மாலையாளன்
தாயே, உலகத்தில் தோன்றியவள்
இந்த உலகத்தில் முதல் முதலாக தோன்றியவள் நான். ஆமா, ஓம் பராசக்தி என்னுடைய முதல் நாமதேயம்.
சக்தி நாமதயம்
இரண்டாவது நாமதேயம் என்ன தெரியுமா?
சொன்னால் தெரிந்தாயே.
நான் தக்கன் மகளாக வந்து தக்கன் மகளாக வந்து தாக்கிடதாம் தருகிறதாம் தாக்கடு திருகிட தத்தம் திருகிட தாக்கடு திருகிட தத்தம் திருகிடம். தக்கன் மகளாக வந்த பக்குவமான சக்தி பாரேன். நந்தீஸ்வரா, நான் தக்கனுக்கு மகளாக பிறந்தேன்.
தாயே, மகளாக பிறந்து ஏ
தாய்ச்சாயணி என்று எனக்கு இரண்டாவது நாமதேயம்.
இரண்டாவது நாமதையும் ஏ
ஆமா, மூன்றாவது நாமதேயம் என்று தெரியுமா?
சொன்னால் தெரிந்தாயே.
நான் பருவதராஜன் பெற்று பருவதராஜன் பெற்ற தாதை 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 தெய்தம் தாதை தெய்தம் தாதை தெய்தம் தாதை தெய்தம்.
வாரே
நந்தீஸ்வரா, பர்வதராஜனுக்கு மகளாக பிறந்து பார்வதி இன்று எனக்கு மூன்றாவது நாமதேயம்.
தாயே மகளாக பிறந்து ஏ மூன்றாவது நாமதேயம்
நான்காவது நாமதேயம் என்ன தெரியுமா?
உன்னால் தெரியும் தாயே.
நத்தில்லை சிதம்பரத்தில்
தருகிடதாம் தருகிடதாம் தாக்கட தருகிட ரத்தம் தருகிட தாக்கட தருகிட ரத்தம் தருகிடம் சிதம்பரத்தில் நிற்கான செய்த நிற்கான செய்த
சிவகாமி அம்மா வந்து
வாரே.
நந்தீஸ்வரா, தில்லை சிதம்பரத்தில் எனக்கு சிவகாமி என்று நான்காவது நாமதேயம்.
தாயே சிதம்பரத்தில் ஏ நான்காவது நாமதேயம் ஒன்று பதினாறு
சக்தி ஒன்று, சமயம் பதினாறு, எத்தனை அவதாரம் எத்தனையோ பேர்களை கொண்டவல்ல
சைலன்ஸ், அமைதியா இருங்க.
இருந்தாலும்
என் சுவாமியோட பாதத்தை பணிய வேண்டும்.
ஆகட்டும். புறப்பட சைலன்ஸ் சைலன்ஸ்.
நமச்சிவாய நமச்சிவாய ஓம் நமச்சிவாய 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 ஓம் நமச்சிவாய. ஓம்.
அனைத்து ஜீவ வேதராசலுக்கும் படியளந்து விட்டு வந்துவிட்டேன். அப்படி கூடது ஏன் இரவாக இருக்கக்கூடிய உமா பார்வதாவை பார்வதா என்று குரல் கொடுத்தால் மறை குரல் கொடுத்து இன்னும் குரல் கொடுக்கவில்லை.
சைலன்ஸ் சைலன்ஸ்.
சரி, சற்று அவளுக்காக காத்துக் கொண்டிருப்பேன்.
கங்கை அணிந்தவாம் கண்டோர் தொழும் விலாசாம் சதங்கையாளும் பாதவினோதாம் லிங்கேஸ்வராம் நின்றால் துணை நீதான்.
இல்லை அம்பல நடராஜா எளிமை நாதனே பரமேசாம். அள்ளல் தீர்த்தாண்டவா வா வளம் பொங்கவா. இல்லை அம்பல நடராஜா எளிமை நாதனே பரமேசாம். எங்கும் இன்பம் விளங்கவே யாம் எளிமையகல வரம் தாவாவா வளம் பொங்கவா. இல்லை அம்பல நடராஜா எளிமை நாதனே பரமேசாம். பலவித நாடும் கலையேதும் பணிவுடன் உனையே துதிப்பாடும். பாண்டியராணி நேசா கலையலங்கார பாண்டியராணி நேசா. இல்லை அம்பல நடராஜா செழிமை நாதனே பரமேசாம். அல்லல் தீர்த்தாண்டவா வளம் பொங்கவா. இல்லை அம்பல நடராஜா செழிமை நாதனே பரமேசாம் சம்பா ஈசனடி போற்றி, எல்லையடி போற்றி, தேசனடி போற்றி, சிவன் சேவடி போற்றி, நேயத்தே நின்ற நிமலனடி போற்றி, மாய பிறப்பருக்கும் மன்னனடி போற்றி, எங்கள் அண்ணாமலையாரே போற்றி போற்றி.